ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, பெரிய விஷயங்களை நான் உன் வாழ்க்கையில் நடக்கச் செய்ய வேண்டும் என்றால், அதற்கு முன்னால் உன் உள்ளத்தை வலிமையாக்கவும், உன் எண்ணங்களை தெளிவாக்கவும் சில சூழ்நிலைகளை கொடுக்க வேண்டிவரும். உனக்கு வந்த துயரத்தை ஆராய்ந்து பார். ஏன் இது வந்தது? என்னிடம் என்ன மாற்றம் வேண்டும்? நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? என்று உன்னிடம் கேள். அந்த கேள்விகளுக்கான ஆராய்ச்சி உனக்கு புதிய அறிவை தரும். அந்த அனுபவம் உன் உள்ளத்தில் பொறுமையையும் விடாமுயற்சியையும் வடிவமைக்கும். துன்பத்தை தவிர்க்காமல் அதை ஏற்று, அதை புரிந்து, அனுபவித்து கடந்தால் மட்டுமே எதையும் தாங்கும் வல்லமை உன் உள்ளத்தில் உருவாகும். அந்த வல்லமை வந்த பிறகுதான் நான் உனக்கு மிக பெரிய பொறுப்புகளையும் மிக பெரிய அருளையும் கொடுக்க முடியும். நினைவில் வைத்துக்கொள். நான் தரும் ஒவ்வொரு துயரமும் உன்னை நொறுக்குவதற்கல்ல, உன்னை நிமிர்த்துவதற்கே.
பிள்ளையே, காலம் மாறும்போது வாழ்க்கையின் சூழ்நிலைகளும் மாறும். நீ நம்பியிருந்த சில உறவுகளும் காலத்தோடு மாறிப்போவது உண்மை. அதுதான் வாழ்க்கையின் இயல்பு. அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள் உனக்காக இல்லையென்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். அதே நேரத்தில் எந்த உறவுகள் உன்னோடு இருந்தாலும் ஒவ்வொரு கணமும் என் இறைவன் முருகன் எப்பொழுதும் இருப்பான் என்று நம்பினாய். உண்மை. இந்த இறைவன் முருகன் உன்னுடன் இருக்கின்றேன். தகப்பனாய் துணை நிற்கும் முருகன். நீ செல்லும் வழியில் உன்னை கவனமாக நடத்துவேன். எந்த தடங்கலும் உன்னை காயப்படுத்தாதபடி நான் முன்பே காக்கிறேன். நீ எங்கு செல்ல வேண்டும், எந்த பாதை உனக்கானது என்பதை நான் உன் உள்ளத்திலிருந்தே சொல்லித் தருவேன். நான் பார்த்துக் கொள்கிறேன். பயம் வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை தடுக்க முயல்கின்ற அனைத்து இருண்ட சக்திகளும் கவலையும் துயரமும் எல்லாம் இன்றுடன் முடிவடைகிறது. நீ ஏற்கனவே பார்த்த வேதனைகளுக்கு நியாயம் தேடி வருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை முழுமையாக அமைதி, நிம்மதி, நம்பிக்கை, முன்னேற்றம் ஆகியவற்றால் நிரம்பும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த விஷயம் அது நிச்சயமாக நடக்கும். நீ வேண்டிய நேரத்தில் அல்ல, நான் ஏற்படுத்திய சரியான நேரத்தில். அந்த நேரம் ஆரம்பித்துவிட்டது. நீ எதிர்பார்ப்பதை விட பெரிய ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வருகிறது. பிள்ளையே, நான் ஒருபோதும் உன்னை கவலைப்பட்டு அழுது புலம்ப சொல்லவில்லை. நான் உன்னிடம் சொல்லுவது ஒன்றே, என்னை நம்பு. நீ தடுமாறி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க என் கரம் உன்னோடு இருக்கும். இனி உன் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் உனக்கு உதவ நான் எப்போதும் வந்து சேருவேன். சில சமயம் மனிதராய், சில சமயம் நல்ல எண்ணமாய், சில சமயம் திடீரென திறந்த வாய்ப்பாய் நான் தோன்றுவேன். என் அருளில் சந்தேகப்படாதே. என் அன்பு உன்னிடம் உறுதியாக இருக்கிறது. என்றும் என் அருள் உன்னை முன்னேற்றத்தை நோக்கியே நடத்தும்.
உன் மனம் சிதறி உடைந்தபோது உன்னை தேடி வராதவர்கள் உண்மையில் உன்னை நேசிக்கவில்லை. உண்மையான அன்பு என்பது சிக்கலிலும் வலியிலும் உன்னுடன் நின்று, உன் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டே உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும் சக்தி. வாழ்க்கையின் கடுமையான தருணங்களில்தான் உண்மை அன்பின் வெளிச்சம் தெளிவாக தெரிகிறது. யாரும் உன் வலியை பகிராதபோது அவர்கள் நேசம் வெறும் வார்த்தைகளில் மட்டும் இருந்ததை உணர்ந்திருப்பாய். ஆனால் உன் அருகில் நிலைத்து உன்னோடு இருந்தே உன்னை உறுதியான ஆதரவாக காப்பாற்றும் அன்பே உண்மையான அன்பு.
அண்டேடி.
நீ எத்தனையோ கவலைகளை சுமந்து நாள் தோறும் போராடிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுது துடிக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த கவலைகள் போகவே போகவில்லை. உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்டச் செய்கிறது. அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறுகிறாய். என் பிள்ளையே, இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அவர்கள் உன் கர்மத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் கவலைப்படாதே. நீ அழுது தீர்த்த பின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியமே உன் அப்பா முருகன். நான் எப்போதும் உன்னுடன் உனக்காகவே என்றும் இருக்கிறேன் பிள்ளையே. பிள்ளையே, வாழ்க்கை சில நேரங்களில் உன்னை மீண்டும் மீண்டும் அதே நிலைக்கு தள்ளுவது போல தோன்றும். அது உன் அப்பா முருகன் சோதனை அல்ல, நீ செய்த கர்மத்தின் விளைவுதான். ஒவ்வொரு உயிரும் தன் செயல் பயனையே அனுபவிக்கின்றது. ஆகையால் என் அன்பு பிள்ளையே, மனம் தளராதே. நெஞ்சில் உறுதியுடன் நிற்கும் போது பல ஆண்டுகளாக முடியாமல் இருந்த விஷயங்களும் எளிதாக மாறும். நீ மனதை சுத்தமாக வைத்தால் எண்ணங்கள் தெய்வீகமாய் மாறும். எண்ணம் மாறும் இடத்தில்தான் நிலைமை மாறும். பூஜை, வழிபாடு இவை அனைத்தும் மன அமைதிக்காகத்தான். ஆனால் உண்மையான பூஜை உன் மன உறுதியே. அதுவே உன்னை மீண்டும் எழுப்பும் சக்தி. உன் அப்பாவாக இந்த முருகன் அருள் எப்போதும் உன் மனதில்தான் உள்ளது, வெளியிலில்லை பிள்ளையே. மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் வாழ்க்கை நிமிரும். பிள்ளையே, சிலர் சொல்வார்கள், விதியில் எழுதப்பட்டதை யாராலும் மாற்ற முடியாது என்று. ஆனால் நான் கூறுகிறேன், அது உண்மை அல்ல. உன் விதியை மாற்றும் சக்தி எனக்கே உண்டு. நீ எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் யாரும் முடியாது என்ற இடத்தில் கூட நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். தலையில் எழுதப்பட்டதை பார்த்து பயப்படாதே. நான் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றி அமைப்பேன். இனி மனம் கலங்காதே. உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவேன். உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் நிலைத்து நிற்கும். உன் வாழ்க்கை இனி ஆனந்தமயமாகும். பிள்ளையே, உன் ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்வின் வடிவமாக மாறுகிறது என்பதை மறந்துவிடாதே. எண்ணங்களை அழகாக வைத்துக்கொள். அது உன் வாழ்க்கையை செழிப்புடன் நிரப்பும். சந்தோஷம் என்பது ஒரு கணம் மட்டுமே. ஆனால் நிம்மதி என்றால் அது நிலையானது. ஆகையால் தேடுவதற்கு பதிலாக நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கையை தக்க வைத்துக்கொள். நான் உன் பக்கம் இருப்பதால் உன் உள்ளம் அமைதியுடன் இருந்தால் உனக்கான செழிப்பு, நிறைவு, ஆசீர்வாதங்கள் அனைத்தும் தானாக வந்து சேரும். பிள்ளையே, மற்றவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு நீ உன்னை சிறிது மாற்றிக்கொள்ள கற்றுக்கொள். விட்டுக் கொடுக்கிறவன் பலவீனன் அல்ல, அறிவுள்ளவன். நான் ஏன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றாதபடி செய். ஏனெனில் விட்டுக் கொடுக்கும் உள்ளம்தான் அமைதியை பெற்றிருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. அவர்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் விலகிவிடு. தீய மனம் கொண்டவர்களிடமிருந்து விலகுவது தப்பல்ல, அது உன் ஆன்மாவின் பாதுகாப்பு. எந்த பிரச்சனைக்கும் பதிலடி கொடுக்க நினைக்காதே. அதற்கு பதிலாக தீர்வை தேடு. உன் மனம் கோபத்தால் அல்ல, கருணையால் வழிநடத்தப்படட்டும். நீ நினைப்பது போல மற்றவர்கள் பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. ஒவ்வொருவருக்கும் தங்களின் உணர்ச்சி உலகம் வேறுபட்டது. அதை புரிந்து கொண்டு வாழ முயற்சி செய் தங்கமே. உனக்கு நன்மைகள் நீடிக்கும். பிள்ளையே, உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் உன் வாழ்க்கையில் இருப்பார்கள். அதை பற்றி கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே.
உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய். ஏனெனில் உன் பாதையை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் உண்மையான முயற்சி தான் உன்னை வெற்றியடைய செய்யும். உன் நம்பிக்கையாலும் உன் உழைப்பாலும் தான் உன் எதிர்காலம் அமைக்கப்படும் என்பதை நினைவில் கொள். பிள்ளையே, உன் ஆசையை நிறைவேற்ற சில சூழ்நிலைகளும் உன் மனதின் குற்ற உணர்ச்சிகளும் கூட தடுக்க முயற்சி செய்யும். உன் மனதில் தேவையற்ற எண்ணங்களை மாயைதான் உருவாக்கும். கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் நினைத்துக்கொள், எதுவும் உன் உள்ளத்தின் வலிமையை வெல்ல முடியாது. உன் ஆன்மாவின் சக்தி என் அருளோடு சேரும்போது எந்த தடையையும் தாண்டிச் செல்லும் திறன் உனக்குள் பிறக்கும். எனது அருள் உன்னோடு இருக்கையில் நீ எதை நினைத்தாலும் தைரியமாகச் செய்வாய். முடிவில் சந்தோஷம், நிறைவு, அமைதி அனைத்தையும் நான் உன் வாழ்க்கையில் மலரச் செய்வேன். பிள்ளையே, வாழ்க்கை ஒரு அருமையான வரம். அதனை சுமையாக அல்ல, ஆசீர்வாதமாக பார்க்க கற்றுக்கொள். உயிர் உள்ள வரை மகிழ்ச்சியோடு இரு. பிறருக்கு உதவி செய், அன்பு கொடு, ஜீவகாருண்யம் கடைபிடி. உன் உடலை, மனதை, உறவுகளை பேணி வளர்த்துக்கொள். யாரிடமும் கோபம் கொள்ளாதே, யாரிடமும் பொறாமை கொள்ளாதே. மன்னிப்பும் பொறுமையும் உன் ஆபரணமாக இருக்கட்டும். பிள்ளைகள், நண்பர்கள், குடும்பத்தினருடன் அன்பாய் பழகு. ஆனால் பற்றில்லாமல் இரு. பணம், புகழ், பொருள் இவை எல்லாம் வாழ்வில் சிறு பகுதி மட்டுமே. ஆனந்தம்தான் உண்மையான செல்வம். இதை புரிந்து வாழ்ந்தால் உன் தேவைகள் தக்க சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தால் தரப்படும். இந்த பூமியில் நீ பிறந்த அன்றே உன் தேவைகள் அனைத்தும் இங்கு இந்த பிரபஞ்சத்தால் தரப்படுகிறது. புரிந்துகொள். இதை நினைத்தபடி தூங்கு. என் அருள் உன் இரவின் அமைதியில் தங்கியிருக்கும். பிள்ளையே, நீ தொலைத்த நிம்மதியை அதே இடத்தில் தேடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நினைத்து பார், ஒருமுறை உன்னை வதைத்த இடம் மீண்டும் உனக்கு சாந்தி தருமா? கடந்ததை பிடித்து கொண்டு நிற்பது உயிருடன் இறப்பது போன்றது. நீ ஏங்கும் அமைதி அங்கே இல்லை, அது உன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த காயங்களிலிருந்து விலகி வா என் பிள்ளையே, நான் உனக்கு புதிய திசை காட்டுகிறேன். ஒரு கதவு மூடப்பட்டால் அது முடிவு அல்ல, நான் திறக்கப் போகும் புதிய வாய்ப்பின் தொடக்கம். பழைய நினைவுகளை கையில் பிடித்து நிற்பதால் நான் வைக்கிற புதிய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாது. இதயத்தை திறந்து வா, புதிய நிம்மதி உன்னை எதிர்நோக்கி நிற்கிறது. நான் உன்னுடன் வழி நடத்துகிறேன். இனி கடந்த வலிகளை அல்ல, வரப்போகும் ஆனந்தத்தை நோக்கு. உன் நிம்மதி திரும்பி வரும். ஆனால் நீ அதை புதிதாக தேடினால் நலமே. தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என நம்பிக்கையுடன் காத்திருந்த உனக்கு இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகிறது.
ஓம் சரவணபவாய நமஹ.